என்னன்னா இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
தம்பி, இன்னைக்கு தான் சண்டே ஆச்சே. இன்னைக்கு எப்போவுமே சிக்கன் தான்ப்பா ஸ்பெஷலு.
ஏன்னா சண்டே ஆனா நம்ம கோழியை கொன்னு சாப்பிடுறோம்? ஏன் கோழியை மட்டும் தான் கொன்னு சாப்பிடணுமா? உலகத்திலேயே ந- நம்ம நாட்டுல எல்லாரும் கோழியவே அதிகமா கொன்னு சாப்பிடுறாங்க, சிக்கன் சிக்கன்னு. அது ஏன்னா அப்படி?
தம்பி, அது காலகாலமாக நம்ம வழிபடுற பண்பாடு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரியமான இப்போ வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னா கோழியை அடித்து குழம்பு வச்சு எல்லாருக்கும் போட்டால் அவங்க வந்து சந் திருப்தியாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சாமிக்கே ஏதாவது வேண்டுதல் வச்சோன்னா அங்கேயும் கோழி கொன்று அந்த வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பாங்க. இது வந்து நம்ம கோழியை கொன்று சாப்பிட்றது ஒரு சாதாரண விஷயம். அதனால தான் எப்போவுமே எல்லோரும் பண்ணுறாங்க. இது காலகாலமாக எல்லோரும் பண்ணுறது தானே, அது பெரிய விஷயமா? எல்லாருக்கும் சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். சிக்கனே ரெகுலராக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் சண்டே சண்டே ஆனால் மட்டும் கோழியை கொன்று குழம்பு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கடையில் போய் ஒரு கிலோ சிக்கன் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயந்தான்.
அண்ணே, நீங்க என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா ஏன் கோழியை கொன்னு சாப்பிடுறது நம்ம பண்பாட்டுல இருக்கு அப்படின்னு?
தம்பி, நான் இதை பற்றியெல்லாம் யோசிச்சதில்லை. எனக்கு என்ன தெரியும்னா, எல்லாரும் கோழியை கொன்றது ஒரு ஆரம்பத்து ராஜா காலத்துலேருந்து ஒரு பண்பாடாக இருக்குது. அதுதான் இது வரைக்கும் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இதான்ப்பா ஆன்சரு. வேறு எதாவது இருக்கா என்ன? உனக்கு எதாவது தெரியுமா?
அண்ணே, நீங்க சொன்னது கரெக்ட் தான். ராஜா காலத்துல இருந்து தான் நம்ம கோழி கொன்னு சாப்பிடுறதுலாம் தெரியும். ஆனா அது எப்படி உருவாச்சுன்னு ஒரு கதை இருக்கு, அது நான் உங்களுக்கு சொல்லட்டுமா?
ஓ அப்படியா தம்பி, அதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்கா? எங்கே சொல்லு பார்க்கலாம்.
அண்ணே, அதாவது ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருன்னு, அவருக்கு மிருகத்தை வளர்க்கறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவர் இருந்துட்டு நம்ம மிருகத்தை மட்டும் தான் வளர்க்குறோம், பறவைகளை எல்லாம் வளர்க்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பறவைகளை வளர்க்கணும் ஒரு எண்ணம் வருது. அதுக்கப்புறம் அந்த ராஜா இருந்துட்டு அமைச்சர்கிட்ட கேட்டாரு, அமைச்சரே, நம்ம மக்கள் எந்த ஒரு பறவையை சாதாரணமா வீட்டுல வளர்க்குறாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அமைச்சர் சொன்னாரு, ராஜா, எல்லாரும் சாதாரணமா வீட்டுல வளர்க்குற மாதிரி ஒரு பறவைனா அது கோழிதான் ராஜா. சரி அமைச்சரே, கோழியை எடுத்துட்டு வாங்க, நான் அதை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அமைச்சர் இருந்துட்டு ஒரு கோழியை ஒரு சேவலை எல்லாம் எடுத்துட்டு வந்து தந்தார். அதுக்கப்புறம் இவர் வந்து ராஜா வந்து அந்த கோழியை வளர்க்க ஆரம்பிச்சார். அவரும் எவ்வளோ வளர்த்து பார்க்கறாரு கோழியை, அரிசி எல்லாம் அவர் கிட்ட இருக்கிற தானியங்கள் எல்லாம் போட்டு வளர்க்குறாரு. கோழி வந்து அவர்கிட்ட நல்லதா வளருது. ஆனாலும் அவருக்கு என்ன ஒரு கோபம்னா, எவ்வளவுதான் அவர் வந்து அந்த கோழிக்கு எல்லாம் செஞ்சாலும் அவரை பார்த்தா அந்த கோழிக்கு ஒரு பயம். அவரை பார்த்தோன்னா அந்த கோழி பயந்துட்டு ஓடும். இவர் போய் அதை பிடிச்சி அதுக்கப்புறம் தான் தானியங்கள் எல்லாம் போடுவாரு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து எப்படியாவது அவரோட பயத்தை வந்து அவர் சரி பண்ணணும்னு நினைச்சாரு. அவ்வளவு அவரும் எவ்வளவோ ட்ரை பண்ணாரு, இருந்தாலும் முடியல. அதுக்கப்புறம் என்ன லாஸ்ட்ல முடிவு எடுத்தாருன்னா, எப்படி ஒன்றும் நம்ம வளர்க்க தேவையில்லை. அப்பவே ஊர் மக்கள்கிட்ட என்ன சொன்னாருன்னா, கோழி இனிமேல் கொல்லக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இது வரைக்கும் யா- இல்லவே இல்லை. அதனால இனிமேல் கோழியை கொன்னு எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு புதிய திட்டத்தை அவர் தான் அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல எல்லாருமே கோழியை கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அது அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எல்லாரும் கோழியை கொன்னு சாப்பிட்டுதான் இருக்கும். இதுதான் அவர் கோழிக்கு கொடுத்த ஒரு சாபம் மாதிரியே நினைச்சுக்கலாம். இப்படிதான் ஆரம்பத்துல கோழியை வந்து எல்லாரும் கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சோம்.
தம்பி, நீ சொல்கிற கதை உண்மையாப்பா?
அண்ணன், நான் சொல்ற கதை உண்மையா இல்லையான்னு நான் சொன்ன கதை நீங்க நம்புனீங்கன்னா உண்மை, நம்பலினா பொய்.